Ravanan மீது அம்பு ஏவிய ஜனாதிபதி திரெளபதி முர்மு. பத்து தலை ராவணன் வதம் செய்யப்பட்ட Goosebumps காட்சி. ராமனுக்கு ஆரத்தி எடுத்த பின் அரங்கேறிய புல்லரிக்க வைக்கும் தசரா விழா. டெல்லியில் தசரா விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது. அப்போது அதில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் கலந்து கொண்டார். மேலும் அவர் ராம் லக்ஷ்மணன் போன்று வேடமிட்டவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றார். முக்கியமாக ஆரத்தி எடுத்த பின் ராவணன் மீது அம்பு எய்தினார் திரௌபதி முர்மு. இதையடுத்து ராவணன் வதம் செய்யப்பட்ட காட்சி அங்கிருந்தோர் அனைவரையுமே புல்லரிக்க வைத்தது.